வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? மாமியார் மருமகள். இப்போ சில வீடுகளில் வந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் நிறைய ஒத்து வர்றதில்ல. அந்த மாதிரி நேரத்தில் இருபத்தஞ்சு பர்சன்ட் மாமியார்கள் வந்து சரி இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேலையை கவனிச்சுக்கிட்டு அவங்க இறை வழிபாட்டில் செலுத்திக்கிட்டு அவங்க ஓரளவு நிம்மதியாகவே இருக்காங்க. ஆனால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மாமியார்கள் என்ன பண்ணுறாங்க, இதையே நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ஒரு ஊரு குலைஞ்சு போயிடுறாங்க. இப்போ ரெண்டாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மாமியார்களுக்கான ஒரு செய்தி என்னன்னா, சரி உங்கள் மருமகள் வந்து இந்த மாதிரி இருக்காங்களா, அதாவது எழுத்து எழுத்து பேசிக்கிட்டு கொஞ்சம் கூட மதிக்காமல் இந்த மாதிரி என்ன ஒரு ஒரு அன்பு செலுத்தாமல் இந்த மாதிரியெல்லாம் இருக்காங்கன்னா இருக்கட்டும், அவங்களோட சுபாவம் பிறவி குணம் அப்படி. அதாவது என்னதான் இருந்தாலும் பிறவி குணங்கிறது மாறாது, சுபாவங்கிறது மாறாது. நீங்கள் என்னதான் அன்பு செலுத்தி பாருங்கள், நீங்கள் தேன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க காதில் தேள் அப்படின்னு விழுகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இதெல்லாம் நினச்சி நீங்கள் ஏன் கவலைப்பட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்கிறீங்க? அதாவது நீங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டால் கூட கவனிக்க ஆள் இல்லைன்னு தெரியுதில்ல, அந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்காக நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை ஏன் கெடுத்துக்கிறீங்க? அந்த மாதிரி செய்யாதீங்க. என்ன என்னென்னா இந்த பிறவி குணம் மாறாது, சுபாவம் மாறாதுங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. என்னென்னா, ஒரு குளத்தங்கரை, அங்கே வந்து ஒரு தேள் வந்து அப்படியே விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த குளத்தங்கரையில் இருந்த ஒருத்தர் வந்து அந்த தேளை எடுத்து வெளியில் விட்டார். விட்ட உடனே உடனே அவரை கொட்டுச்சு. கொட்டுன உடனே இவர் வலி தாங்கலை, அப்படி துடிச்சாரு. திருப்பி அந்த தேள் வழுக்கி அந்த குளத்துலேயே விழுந்துருச்சு. விழுந்த உடனே இவர் மனசு கேட்காம ஒரு இலையை வச்சு இது பண்ணி அந்த தேளை மறுபடியும் எடுத்து வெளியே விட்டார். விட்ட உடனே திருப்பியும் கொட்டுச்சு. உடனே பக்கத்தில் உருந்து உட்கார்ந்துருந்தவர் கேட்டார், என்ன உங்களுக்கு பைத்தியமா, நீங்கள் எதுக்கும் வந்து அதை எடுத்து எடுத்து காப்பாற்றுறீங்க, அது உங்களை திரும்ப திரும்ப கொட்டுது அப்படின்னதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது இறக்கப்படுறது என்னோட சுபாவம், கொட்டுறது அதோட சுபாவம் அப்படின்னாரு. அது மாதிரி என்ன சுபாவங்கிறது மாறாது. நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணி பாருங்களேன், மாறாது. அப்படி இருக்கிறப்ப அனாவசியமாக ஒருத்தவங்களை மாற்றணும் வைக்கணும் இதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் அளவுக்கு நீங்கள் நிம்மதியாக இருந்துட்டு போங்க. உங்களோட ஆரோக்கியம் வந்து உங்களோட கையில். வாழ்த்துக்கள்.